முக்கியமான குடும்ப மோட்டிவேஷன்ஸ் இது நல்லா கவனிங்க. ஒரு குடும்பத்தில் சண்டை எதுக்கு வரலாம்? ஹஸ்பண்டு சந்தேகப்படுறா, மனைவி ஹஸ்பண்டு மேலே சந்தேகப்படுறா, ஒன்று அதுக்கெல்லாம் சண்டை. இன்னொன்று வேலைக்கு போகாமல் வீட்லேயே உட்காந்து இருக்கிறது, அதுக்கு சண்டை வரலாம். ரெண்டு. இன்னொன்று செலவு, அதை வந்து ஊதாரித்தனமாக சம்பாரித்து வச்சது ஊதாரித்தனமாக செலவு பண்ணால், ஊதாரித்தனமான வெட்டியாக வீணாக பண்ணால் அதுக்கு ச சண்டை வரலாம். அப்புறம் தண்ணி அடிச்சுட்டு குடும்பத்தை பார்க்காம ஒரு சண்டை பிடிச்சினா செல்ல சண்டை வரலாம். இதுதான் சண்டை, இதுதான் பெருஞ்சண்டை, பெரிய விஷயம், அதை பெருசாக பேசலாம். மற்றபடி நீங்கள் உங்கள் வீட்டு நியாயத்தை பேசுகிறது, அவங்க அவங்க வீட்டு நியாயத்தை பேசுகிறது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒன்று. வெளியே நடக்கிற பிரச்சனை இங்கே வந்து சொல்கிறது, இங்கே நடக்கிற பிரச்சனையை அங்கே சொல்கிறது, அதுக்கு இதுக்கும் அட்வைஸ் பண்ணிக்கிறது, அப்படி பண்ண இப்படி பண்ண, அந்த மன கஷ்டம் மன நோய் அது பயங்கரமான நோய். அது வந்து ஆகாது. அதனால சண்டை வந்து அதனால பெரிய பிரச்சனையாகி அதனால ஒன்றும் இல்லாமல் ஆகுச்சுன்னா, வாழ்க்கை ஆகுச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பு? ஹஸ்பண்ட் இல்லைன்னா மனைவி தான் பொறுப்பு. ரெண்டு பக்கத்தையும் பேசாதீங்க. குடும்பத்தில் எனர்ஜி பிரச்சனைன்னா அதை பேசி தீர்த்துக்குங்க. அதுதான் தலையாய பிரச்சனையே ஒழிய மற்றதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை வந்ததுன்னா அது பெருசாக இஷ்யூ பண்ணால் அது வாழ்க்கையே வீணாக போய் வெட்டியாக போய் எல்லாம் முடிஞ்சு போயிடும். அது பார்த்து நடந்துக்கணும் வாழ்க்கைக்கு.